நூற்றி ஒரு வயசு.
இந்த சாப்பாடெல்லாம் நீங்களே சமைக்கிறீங்களா பிள்ளைங்க?
சாப்பாடு இல்லை.
ம்.
ரெண்டு அரிசை போட்டு உடச்சி கஞ்சி வச்சு தென்னா குடிப்பேன்னு சொல்லலைன்னா மாட்டு தண்ணியை குடிச்சு விட்டு படுத்துவேன். செரிக்க மாட்டேங்குது, வயசாயிட்டுல.
வேதாரண்யம் தெற்கு காடுல இருக்க நாகரத்னம் பாட்டி நூத்தி ஓராவது பர்த்டேவை கொண்டாடினாங்க. பாட்டும் கேலியுமா நடந்த அந்த ஃபங்க்ஷனை நம்மளும் கலந்துக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாட்டி பிறந்திருக்காங்க. இருபத்தி ஏழு வயசுல தர்மலிங்கம் அப்படிங்கிறவரை கட்டியிருக்காங்க. பத்துக்கு மேல குழந்தை பிறந்துச்சான். ஆனா இப்ப இருக்கிறது பாலசுப்ரமணியம் மட்டும்தான். டக்குன்னு ஒரு புள்ளைனாலும் குடும்பம் நல்லாவே தழைச்சிருக்கு.
நிறைய பிறந்தது கணக்கில் பத்து பன்னெண்டு இது பிறந்தது.
ஆ. ஆத்தா இப்பயும் வெக்கப்படுறீங்க ஆத்தா, நீங்க ரொம்ப ரொம்ப வெக்கப்படுறீங்களே பிள்ளைய கேட்டோன்னே.
நூறை கிராஸ் பண்ண பாட்டிக்கு நல்லபடியா பர்த்டே கொண்டாடணும்னு பேரம்பேத்திலாம் முடிவு பண்ணாங்க.
நான் செஞ்ச புண்ணியம் என் பிள்ளை பேரம்பேட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஊரை சுத்தி ஜாதி சனம் அத்தனையும் கூப்பிட்டாங்க. பாட்டிக்கு புத்தாடை வாங்கி கொடுத்தாங்க, கேக் வெட்டினாங்க.
அப்புறம் என் எந்த குறவும் எனக்கு கிடையாது. கேக்கு வெட்டி யாரா பேருக்கும் சொல்லி எல்லாம் நல்லா நிம்மதியாக செய்கிறாங்க.
ஒரே சந்தோஷம்தான் நாகரத்னம் பாட்டிக்கு.
இப்ப யார் யாரு கூட உங்க பேரன் கொள்ளு பேரன் எல்லாரும் இருக்கீங்களா? இப்ப உங்க பேரன் கொள்ளு பேரன் எல்லாரும் உங்கள்ட்ட இருக்காங்க.
ஆ
இப்ப
இப்போ கூ கூட்டு வரணுமா?
இருக்கிறாங்க இங்க.
பேரெல்லாம் பேரன் பேத்தி எல்லாம் இருக்கான்னு கேக்குறோம், இருக்குன்னு சொல்லுங்க.
இருக்கு, கடவுளை கொடுத்தது எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ.
சார் நீங்க நீங்க ரிலேஷனா? ஆ எல்லாம் இல்லைங்க, அப்படியே இல்லை ஃபேமிலியா இல்லைங்க, அப்படியே இல்லைங்கம்மா, அப்படியே இல்லைங்க. பர்த்டே சொல்லுங்க எல்லாம், ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. அம்மாடி அம்மாடி, இங்கே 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 அம்மா, இங்கே பக்கம். கொள்ளு பேரனுக்கு கூட்டுங்க ஆத்தா. சார் சார் நீங்க என்னங்க பாட்டி விட்டுட்டோம்.
இருக்கணும், பேரம் பேத்திக்கிட்டெல்லாம் அடி வாங்கணும்.
பாட்டி சொன்ன வாழ்த்தை கவனிச்சிங்களா? பேரம்பேத்திக்கிட்ட அடி வாங்கணுமா? எவ்வளோ அர்த்தமுள்ள வாழ்த்து பாருங்க, அந்த காலத்து மனுஷங்க சொல்றது.
ஜம்முன்னு விளக்குது ஆத்தா.
எந்த குறவும் இல்லாம ஆம்பளை பொண்டாட்டி பிள்ளையா குட்டியா எல்லாம் சேமமா நல்லா இருக்கும்.
முடிஞ்ச அளவு தினமும் நடக்கிறாங்க. மூணு முறை மாடிப்படி ஏறி இறங்குறாங்க. ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடுங்க, ஓஞ்சி மட்டும் உட்காந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. தோ அவங்க ட்ரேட்மார்க் கிரீட்டிங்ஸை திரும்ப சொல்றாங்க பாருங்க.
பேரம் பேசிக்கிட்டெல்லாம் அடி வாங்கணும்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.